தமிழ் சினிமாவில் உச்ச நட்சத்திரமாக இருப்பவர் தான் நயன்தாரா. இவர் நடிப்பில் தற்போது test, taxis, dear students, Mannangatti, Rakkayi ஹா என பல திரைப்படங்கள் உருவாகி வருகின்றது. இதில் தயாரிப்பாளர் சசிகாந்த் இயக்குநராக அறிமுகமாகி எடுத்துள்ள திரைப்படம்தான் டெஸ்ட். கிரிக்கெட் ஆட்டத்தை மையமாக வைத்து எடுக்கப்பட்டுள்ள இந்த படத்தில் நயன்தாராவுடன் இணைந்து மாதவன், சித்தார்த் ஆகியோர் நடித்துள்ளனர். இந்த நிலையில் நடிகை நயன்தாரா தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் நாளை பிப்ரவரி மூன்றாம் தேதி இன்றைய தினம் அறிவிப்பு ஒன்றை வெளியிடப் போவதாக கூறியிருந்தார். இன்றைய தினம் நடிகர் சிம்புவின் பிறந்த நாள் என்பதையும் நாம் அறிவோம். இந்த நாளில் நயன்தாரா அப்படி என்ன அறிவிப்பை வெளியிட உள்ளார் என கேள்வி எழுந்துள்ள நிலையில் சசிகாந்த் இயக்கத்தில் தான் நடித்துள்ள டெஸ்ட் படம் பற்றிய அறிவிப்பை தான் நயன்தாரா வெளியிட உள்ளாராம். அதாவது டெஸ்ட் திரைப்படம் நேரடியாக நெட்ஃபிளிக்ஸ் ஓடிடி தளத்தில் வெளியாக உள்ளது என்பதுதான் இந்த அறிவிப்பு என கூறப்படுகின்றது. மூக்குத்தி அம்மன் இரண்டு, நெற்றிக்கண் ஆகிய படங்களை தொடர்ந்து நயன்தாராவின் டெஸ்ட் படமும் நேரடியாக ஓடிடியில் வெளிவரவுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.